ஒரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, pottu Ammaan தமிழீழத்தில் முதுகெலும்பு, அவர் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழீழ போராட்டம் எப்போவே முடிந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு கூற்று இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. pottu Ammaan என்பது தமிழீழத்தின் முதுகெலும்பு, அது உண்மைதானா? உண்மை. ஏன்னா அவருடைய தியாகத்தை நம்ம வந்து எப்படியோ பறைசாற்றமோ இல்லையோ, குறிப்பாக தலைவருக்கு இப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கையான நாயகன் கிடைத்தார் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு வரலாற்று சுவடுகள், வரலாற்று செய்திகள். நான் வரலாற்று சுவடுகள் எழுதக்கூடிய விஷயம்தான் இப்பேற்பட்ட ஒரு ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமாக pottu Ammaan இருந்தார் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம் கூட. ஏன் அப்படி சொல்ல வர அப்படின்னா, தலைவர் அவர்கள் யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டார் என்பது இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம், நம்ம நேராக பார்த்ததில்லை. ஆக pottu Ammaan இல்லாமல் இருந்திருந்தால் தமிழீழ போராட்டம் முப்பத்தி மூணு ஆண்டுகள் வரையும் சொல்லப்படுது. எப்போவோ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்போ இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்.